Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, இந்த பேரை சொன்னாலே உங்களுக்கு எச்சி ஊறுங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மாங்காய் சம்மந்தி. அதாவது மாங்காய் சாப்பிட்றதுக்கு சில பேர்த்துக்கு ஆசையாக இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, ஏன்னா பல்லு கூசும். அந்த மாதிரி ஆட்கள் கூட நம்ம இந்த மாதிரி மாங்காய் சம்மந்தி செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடலாம் ஒரு பவுலில் போட்டு. அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தனியாகவும் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம தோல் நல்லா சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி துருவி வச்சு துருவிக்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னா, மாங்காய் ஒரு கப்பு, அரை கப்பு தேங்காய் துருவல், மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மாங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ரொம்ப போடாதீங்க, அதே மாதிரி கருவேப்பிலையும் ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி சும்மா பல்ஸ் மோடில் நீங்கள் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன்னு அப்போத்தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நாக்கில் எச்சி விட்ற அளவுக்கு நமக்கு இன்றைக்கி மாங்காய் சம்மந்தி ஜம்முன்னு ரெடி ஆகிருச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.